திமுக கூட்டணியில் ஓட்டை விழுந்து விட்டது என வைகை செல்வன் கூறியதற்கு vck தலைவர் திருமாவளவன் என்ன பதில் சொல்லியிருக்காங்க, அதை பற்றி பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் வைகை செல்வன் என்ன பேசினாங்க அப்படிங்கிறத நம்ம விரிவாக பார்க்கலாம். ஸோ அதிமுக முன்னாள் அமைச்சர் வைகை செல்வனுடன் அரசியல் எதுவும் பேசல, நட்பின் அடிப்படையில் தான் இந்த சந்திப்பு நிகழ்ந்தது அப்படின்னு திருமாவளவன் பதில் சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க என்ன பேசியிருந்தாங்க அப்படிங்கிறத நம்ம விரிவாக பார்ப்போம்.
ஆளுங்கட்சியாக இருக்கிற திமுக கூட்டணியில் ஓட்டை விழுந்து விட்டது என்பதைத்தான் இப்போதுக்கு என்னால் சொல்ல முடியும். இது முதல் கட்டம். அடுத்தடுத்த கட்டத்தை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். நான் உங்களுக்கு ஒரு அடிக்கோடிட்டு காட்டியிருக்கிறேன்.
உங்களுடனான சந்திப்பு குறித்த கேள்விக்கு வைகை செல்வன் என்ன சொல்லியிருக்காருன்னா, திமுக கூட்டணியில ஓட்டை விழுந்துருச்சு, அதை தான் இப்போதைக்கு சொல்ல முடியும், போக போக நடக்கிறத பாருங்க அப்படின்னு பேசியிருக்கிறாரு. இது உங்களுடைய அந்த சந்திப்பு, அவருடனான சந்திப்பு குறித்து நீங்க சொல்ற வரைக்கும் அவர் இப்படி சொல்றாரு.
நட்பின் அடிப்படையில் அந்த சந்திப்பு நிகழ்ந்தது, அவ்வளவுதான். அண்மையிலே ஒரு நிகழ்வில் நாங்கள் பங்கேற்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அமைந்தது. குறிப்பாக VIT வேந்தர் அவர்கள் ஒருங்கிணைத்த நிகழ்ச்சியில் நாங்கள் பங்கேற்றோம். அப்போதுதான் அவரோடு எனக்கு அறிமுகம் கிடைத்தது. அதன் பின்னர் திருச்சிராப்பள்ளியிலே நாங்கள் மதசார்பின்மை காப்போம் பேரணி நடத்திய சூழலில் அங்கே ஒரு தனியார் விடுதியில் தங்கியிருந்தோம். அவரும் பக்கத்தறையிலே தங்கியிருந்தார். எனக்கு ஒரு புத்தகத்தை அவர் பரிசளித்தார் அந்த சந்திப்பின் போது. அவ்வளவுதான். விடுதலை போரில் சீர்காழி என்கிற ஒரு புத்தகம் அவர் எனக்கு வழங்கினார். பலரின் முன்னிலையில் நடந்த ஒரு சந்திப்பு, அரசியல் ஏதும் பேசாமல் நடந்த சந்திப்பு. அவர் இலக்கிய தளத்தில் என்ன செய்து வருகிறார் என்பது குறித்து என்னிடத்திலே மகிழ்ச்சியோடு பகிர்ந்து கொண்ட ஒரு தருணம், அவ்வளவுதான். அவரும் அரசியல் பேசவில்லை, நானும் அரசியல் பேசவில்லை.
சார், அவர் இப்படி சொல்றதுக்கு காரணம் ஒருவேளை உங்களுடைய கூட்டணியில சலசலப்பை உண்டு பண்ணுன்றதுக்காக சொல்றாருன்னு நீங்க எடுத்துக்கலாம். ஏன்னா அவர் பேசின
அது எனக்கு தெரியாது, அவர் ஏன் அப்படி சொன்னார்னு தெரியல. அதுக்கு அவர் தான் மீண்டும் விளக்கம் சொல்லணும்.
2026 இது சட்டமன்ற தேர்தல் ஆட்சியிலும் பங்கு வந்து vck முன்னெடுக்கும்.
இதுக்கு நான் ஏற்கனவே பலமுறை பதில் சொல்லிவிட்டேன். இப்போதுள்ள சூழலில் அதற்கான ஒரு சாதகமான சூழல் ஏதும் இல்லை. இந்த தேர்தலில் சனாதன சக்தியாக இருக்கிற பாஜக உள்ளிட்ட சங் பரிவார்கள் அதிமுகவோடு சேர்ந்து வலிமை பெற முயற்சிக்கிற சூழலில் அதனை முறியடிக்க வேண்டும் என்பதில் தான் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம்.
சார், குறிப்பா எல்லா கட்சிகளுமே இந்த ஆட்சியில பங்குன்றத இப்ப பாமக என்ன சொன்னா நம்ம 6 அமைச்சர் தரணும் அப்படின்னு அன்புமணி பேசுறாரு. தேமுதிக ஒரு பக்கம் அவங்களும் இந்த ஆட்சியில பங்குங்கிற நல்ல விஷயம் தான் பேசுறாங்க. இப்ப எல்லாருமே ஓரளவு பேசும்போது நீங்க மட்டும் அந்த பழைய ஸ்டாண்ட்லயே
நான் பிராக்டிக்கலாக பேசுகிறேன். அவங்க வந்து இதெல்லாம் நான் பேசுகிற காலத்தில் அவங்க பேசல. 2015 2016 இந்த காலகட்டத்தில் 10 ஆண்டுகளுக்கு முன்பு தமிழகத்தில் கூட்டணி ஆட்சி என்கிற பெயரில் ஒரு கருத்தரங்கத்தையே ஒருங்கிணைத்த கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி. என்னுடைய தலைமையிலே அந்த கருத்தரங்கம் நடைபெற்றது. அப்போது நான் இந்த கருத்தை பேசிய போது பலரும் அதை ஒரு நகைப்புக்குரியதாக பார்த்தார்கள். ஒரு நக்கல் அடிக்கிற மாதிரி சொன்னாங்க, இங்கே அதெல்லாம் நடக்காது. இன்றைக்கு பலரும் அதை பேசுகிறார்கள். அன்றைக்கு நாம் பேசத் தொடங்கிய போதே எல்லோரும் இந்த கருத்தை வரவேற்றிருந்தால் அதற்கு வலு கூடியிருக்கும். இதற்கிடையே நாம் சந்தித்த தேர்தல்களில் அது இன்னும் விரிவாக பேசப்பட்டிருக்கும். இப்போது அவர்கள் பேசத் தொடங்கியிருக்கிறார்கள். நாங்கள் அந்த கருத்திலே மாறுபடவில்லை, அதில் உடன்படுகிறோம். கூட்டணி ஆட்சி என்பதிலே எங்களுக்கு மாறுபட்ட கருத்து கிடையாது, வேண்டாம் என்கிற நிலைப்பாடு கிடையாது. ஆனால் அந்த கோரிக்கையை வைக்கக்கூடிய அளவுக்கான சூழல் இன்னும் இங்கே கனியவில்லை என்பதுதான் என்னுடைய கருத்து.